சனி பகவான் எந்தெந்த ராசிக்கு நன்மைகளை கொடுப்பாரு? ஒவ்வொரு பயிற்சி அப்பவும் ராசிகளுக்கான நன்மைகள் மாறுமா?
சனி பகவான் இந்த ராசிக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார், இந்த ராசிக்கு கெடுதல் பண்ணுவார் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே சனி பகவான் மகரம் கும்பம் ராசிகளுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய, துலா ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மையை கொடுக்கக்கூடிய, அதாவது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானுடைய அமைப்புகள் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் இதை விட உங்களுடைய ஜாதகத்தில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி. நம்மளோட Rajayogam டிவியில உங்களுக்கு சனி பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல உங்க மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும். சனி பயிற்சியில எந்த தெய்வத்தை வழிபடணும், யார் யாரெல்லாம் சேஃபா இருக்கணும், எந்த ராசிகள் வாகனத்துல கவனமா இருக்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ள இருக்குல்ல. உங்க சார்பா அந்த கேள்விகளெல்லாம் நான் Rajayogam புகழ் Dr.K.Ram sir அவர்கள்கிட்ட கேட்க போறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சனி பகவான் எந்தெந்த ராசிக்கு நன்மைகளை கொடுப்பாரு? ஒவ்வொரு பயிற்சி அப்பவும் ராசிகளுக்கான நன்மைகள் மாறுமா?
அதாவது சனி பகவான் இந்த ராசிக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார், இந்த ராசிக்கு கெடுதல் பண்ணுவார் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே சனி பகவான் மகரம் கும்பம் ராசிகளுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய, துலா ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மையை கொடுக்கக்கூடிய, அதாவது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானுடைய அமைப்புகள் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் இதை விட உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திலிருந்து 3, 6, 11 ஸ்தானங்களில் வந்து சனி பகவான் இருந்தார் அப்படின்னா அளப்பரிய வளர்ச்சியை கொடுப்பார் அப்படிங்கிறது மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மேலாக, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வரும்பொழுது தானம் பண்ணுறோம், தர்மம் பண்ணுறோம், எள் விளக்கு ஏற்றுறோம், பரிகாரம் பண்ணுறோம், அல்லது ஒரு சில கோயிலில் வந்து அன்னதானம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட உண்மையாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தான தர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களை தியாக உணர்வோடு இருந்தோம்னு வைங்களேன், நல்லவன் அப்படிங்கிற அமைப்பில் வந்து நீதி நேர்மையை ஓரளவுக்கு கடைபிடிக்கக்கூடிய பக்குவம் வந்துன்னு வைங்களேன், சனி பகவான் கொடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அடுத்தவங்க மனசு புண்படாமல், அல்லது அடுத்தவங்க மனசு நோகாமல், அல்லது அடுத்தவங்க மனசு பாதிக்கப்படாத ஒரு நல்லெண்ணத்தோடு நல்வாழ்க்கை இருந்தது அப்படின்னா சனி பகவான் நல்லது பண்ணுறார் அப்படிங்கிறது உண்மை. நான் திரும்பவும் சொல்கிறேன், சனி பகவானை பொறுத்தளவுக்கு நல்லது அப்படிங்கிறது மகரம், கும்பம், ரிஷபம், துலா ராசிக்காரர்களுக்கு நன்மையை பண்ணக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட, மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் அவருடைய காலங்களில் அதிகபட்சமான சோதனையை கொடுக்குறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. பொதுவாக சனி பகவான் மேச ராசிக்கு அதிகபட்சமான தீமைகளை அனுபவங்களை கொடுக்குறார் அப்படின்னு சொல்கிறத விட, உண்மையான வகையில் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற 12 ராசிகளில் மேச ராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது சனி பகவானுக்கு நீச்சம் அப்படிங்கிற அமைப்பு வர்றதுனால இந்த மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவானுடைய அனுபவம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி இந்த கிரக பயிற்சிகள் அப்போ, அதாவது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ விருட்சத்தால ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா? அதுல இருந்து பாதிப்புகள் குறைய வாய்ப்பு இருக்கா?
பொதுவாகவே கிரக பயிற்சி அப்படிங்கிறது அது சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் வரக்கூடிய பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, 2.25 நாளுக்கு ஒரு முறை மாறக்கூடிய சந்திரன் சம்பந்தப்பட்ட பயிற்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கிரக பயிற்சியும் மனித வாழ்வில் வந்து வளர்ச்சியை கொடுக்க வருவது தான் கிரக பயிற்சி அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி எந்த கிரகம் எங்கே மாறினாலும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் ஒன்று வளர்ச்சி கிடைக்கணும் அல்லது மகிழ்ச்சி கிடைக்கணும். அந்த மாதிரி வளர்ச்சிகளையும் மகிழ்ச்சிகளையும் வசந்த காலமாக காலம் முழுவதும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய குலதெய்வ சம்பந்தப்பட்ட விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. குலதெய்வம் அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் இருந்தால் கூட, அந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய பெயர் தெரியாமல் இருந்தால் கூட, நீங்கள் இது நாள் வரையில் எந்த சாமியை கும்பிட்றீங்களோ அந்த சாமியுடைய பெயரை வச்சு இந்த குலதெய்வ பிரசன்னம் பார்த்து, பிரசன்னம் அப்படிங்கிற தெய்வ உத்தரவு பார்த்து பூஜிக்கப்படுகிற இந்த குலதெய்வ விருட்சத்தில் உங்களுடைய வம்சமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான அம்சம்.
ரொம்ப நன்றி சார். ஸோ சனி பகவான் எந்தெந்த ராசிக்கு வந்து ஃபேவர் பண்ணுவார், எந்தெந்த ராசியை வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். அதுக்கான தெளிவான விளக்கம் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் பெயர்ச்சி காலங்களில் நம்மளோட குலதெய்வ விருட்சத்தோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருந்தேன். எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட Rajayogam டிவியில் தினம் தினம் 12 ராசிக்கான தின பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாம எந்தெந்த தெய்வத்தை நீங்க தினமும் வழிபடணும், உங்களோட அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்கள், இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து Rajayogam டிவியில அப்லோட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்க Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.